Hi friends, 10th standard தமிழில் அகப்பொருள் இலக்கணம் அப்படின்ட்டு ஒரு இலக்கண பகுதி இருக்கு. அதில் திணையும் பொழுதும் அப்படிங்கிற இந்த ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து நமக்கு கொஷின் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திணைகள், அதாவது இது வந்து அன்பின் ஐந்திணைன்னு சொல்லுவோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து திணைக்குமான பெரும்பொழுது கொடுத்துருப்பாங்க. பக்கத்திலே அந்த ஐந்து திணைக்குமான சிறுபொழுது கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கும்போதே நான் சொல்லியிருப்பேன், இதுல இருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, குறிஞ்சி. குறிஞ்சிக்கான பெரும்பொழுது என்ன அப்படின்னா குளிர்காலம், முன்பனி காலம். இதுக்கான சிறுபொழுது யாமம். அடுத்தது முல்லை, இதுக்கான பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை. முல்லை மாலை அப்படின்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்தது மருதம், இதுக்கான பெரும்பொழுது 6 பெரும்பொழுதுகள், சிறுபொழுது வைகறை. நெக்ஸ்ட் நெய்தல், நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகள் தான். மருதமுக்கும் நெய்தலுக்கும் பெரும்பொழுது அப்படிங்கிறது 6 பெரும்பொழுதுகள். அடுத்தது சிறுபொழுது அப்படிங்கிறது ஏற்பாடு, நெய்தலுக்கான சிறுபொழுது ஏற்பாடு. பாலை அப்படின்னா இதுக்கான பெரும்பொழுது இளவேனில், முதுவேனில், பின்பனி. நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கான சிறுபொழுது என்ன அப்படின்னா நண்பகல். பாலையில எப்பயுமே வந்து வெயிலா தானே இருக்கும், அப்போ நண்பகல் அப்படிங்கிறது தான் இதுக்கான சிறுபொழுது. ஸோ இதை படிச்சுக்கோங்க. 10th standard புக்ல பேஜ் நம்பர் 145ல இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க.